இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று சிங்கப்பெண் தொகுப்புல நாம பார்க்கக்கூடிய நபர் தாய் நேசம் அறக்கட்டளையுடைய தலைவர் நிறுவனர் ஹெப்சி சத்யராகனுடைய தொகுப்பு தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பெயர் எப்சி சத்யராகினி, திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தந்தை சிமெண்ட் பைப் கம்பெனியில் மேனேஜராக பணியாற்றியுள்ளார். அம்மா விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர். தங்கை ஏழாம் வகுப்பு படிக்கும்போது மூளைக்காய்ச்சல் நோயால் இறந்துவிட்டார். தற்போது குடும்பத்திற்கு ஒரே பெண் குழந்தையாக இவர் மட்டுமே இருந்துள்ளார். தந்தை மிகவும் கஷ்டப்பட்டு இவரை படிக்க வைத்துள்ளார். அம்மாவின் மறைவுக்கு பின்பு மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் வளர பழகியுள்ளார். அன்பு, ஆதரவு, நேரத்திற்கு உணவு என்று எதுவும் கிடைக்காமலே வளர ஆரம்பித்துள்ளார். அதனாலேயே என்னவோ கஷ்டம் என்று யாராவது சொன்னால் இவருடைய கண்கள் கலங்கி விடுகின்றன. தந்தை தனியாக என்னை வளர்க்க முடியாத காரணத்தினால் என்னுடைய பாட்டி தான் இவரை வளர்த்துள்ளார். பாட்டி மிகவும் வயதான காலத்தில் எனக்கு பதினெட்டு வயது இருக்கும்பொழுது திருமணம் செய்து வைத்து விட்டனர். என்னால் மேற்படிப்பை தொடர்ந்து படிக்க முடியவில்லை. இப்போது இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகி உள்ளார். திருமணம் செய்த பின்பு கணவர் படிக்க வைத்தார். கணவருடைய குடும்பம் மிக பெரியது. அவரோடு உடன் பிறந்தவர்கள் எட்டு பேர். அதனால் இன்னும் மிகவும் கஷ்டமான சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். தற்போது என்னுடைய மகனையும் மகளையும் நன்றாக படிக்க வைத்திருக்கிறேன். என்னுடைய மகன் பிசிஏ முடித்துள்ளார். என்னுடைய மகள் எம்எஸ்சி இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறார். நான் சமூக சேவை செய்து வருகின்றேன். அதற்கு முன் பதிமூன்று ஆண்டுகள் தாலுகா அலுவலகத்தில் தற்காலிகமாக பணியாளராக பணியாற்றியுள்ளேன். என்னுடைய சேவையை அங்கிருந்து தான் தொடங்கியது. நான் அலுவலகத்திற்கு செல்லும் பொழுதே தெருவோர நாய்களுக்கு ரொட்டிகளும், குரங்குகளுக்கு பழங்களும், மயில்களுக்கு தானியங்களும் தினமும் வாங்கி கொண்டு செல்வேன். அலுவலகத்தின் அருகில் இருப்பவர்களுக்கு என்னுடைய சம்பளம் போக மீதமாக வரும் பணங்களில் தினமும் பத்து பேருக்கு என்னால் உணவு பொட்டலங்கள் கொடுக்க முடிந்தது. அப்போது அருகில் இருந்தவர்கள் என்னுடைய சேவையை ஒவ்வொரு நாளும் கவனித்துக் கொண்டிருக்கும் போது அவர்களுக்கும் வந்து எனக்கு உதவி செய்தனர். அப்போது என் மனதில் தோன்றியது தான் ஒரு அறக்கட்டளையை நாம் நிறுவ வேண்டும் என்று. அதற்காக ஒரு வருடம் முழுவதுமாக நான் போராடினேன். இரண்டாயிரத்தி இருபதில் வந்த கொரோனா எனக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை இன்னும் அதிகமாக தூண்டியது. அப்போது நானும் என்னுடைய கணவரும் குழந்தைகளும் எங்களால் முடிந்த அளவு வீட்டில் இருக்கும் அரிசி பருப்புகளை வைத்து ஏதோ எங்களால் முடிந்த சமையல் செய்து கொண்டு போய் தெருவோர மக்களுக்கு கொடுத்து வந்தோம். அதன் பின் கொரோனா முடிந்த பிறகு நாலு ஆளுக்கு அலுவலகத்தில் பணியாற்றுவதை விட்டுவிட்டு முழுவதும் சேவையில் இறங்கிவிட்டேன். என்னுடைய தோழிகளுடன் சேர்ந்து ஒரு குழு தொடங்கி வைத்தேன். அவர்களோடு சேர்ந்து அறக்கட்டளையை தாய் நேசம் அறக்கட்டளை என்ற பெயரில் பதிவு செய்தேன். நிறைய சுயநலம், அவமானம், கஷ்டம் மத்தியில் அறக்கட்டளையை தொடங்கி ஐந்து வருடங்கள் முடிய போகின்றது. நிறைய எதிரிகளையும் துரோகிகளையும் சந்தித்துள்ளேன். மரம் தளராது இன்று வரை சேவைக்காக வாழ்கிறேன். என்னுடைய குடும்பத்தாரும் என்னுடைய தோழிகளும் எனக்கு முழு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இன்னும் என் உடலில் உயிர் இருக்கும் வரை சேவை செய்து காட்டுவேன் என்ற உறுதியோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பிள்ளைகளும் என் வழியில் வருகின்றனர். அவர்களால் முடிந்த அளவு அவர்களுடைய நண்பர்களுக்கு தேவையான உதவிகளை கல்லூரியில் செய்து வருகின்றனர்.
பத்து ரூபாய் உணவு திட்டம், மரம் நடும் பணி, முதியவர்கள் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளை சென்று பார்வையிடுதல், ஒவ்வொரு மாதமும் கல்லூரிக்கு சென்று விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்தி வருதல், தொழில் முனைவோர்களை உருவாக்குதல், இன்று வரை கலெக்டர் அலுவலகத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சென்று இலவச மனுக்களை எழுதி கொடுத்து வருகின்றேன். சமூக சேவகர் எப் சி சத்ய ராகினி அவர்கள் நமக்கு இந்த பதிவை இங்கு பதிவு செய்துள்ளார். Chennai City FM சார்பாக அவருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.